பல்லடத்தில் நடைபெறும் திமுக மகளிர் மாநாட்டை கண்டித்து இந்து மக்கள் கட்சியினர் கருப்பு பலூன் பறக்கவிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காரணம்பேட்டையில் நடைபெறும் திமுக மகளிர் மாநாட்டை கண்டித்து தாராபுரம் பஸ் நிலையம் அருகில் உள்ள இந்து மக்கள் கட்சி அலுவலகத்தில் இந்து மக்கள் கட்சி நகர மகளிர் அணி தலைவர் செல்வராணி தலைமையில் மாவட்ட மகளிர் அணி தலைவி ஆயிஷா, மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் ஆனந்தி முன்னிலையில் லட்சுமி ஆனந்தி ஐந்தாண்டுகளில் பெண்களுக்கு பாதுகாப்பு வெறும் கண்துடைப்புக்காக பெண்கள் பாதுகாப்பு மாநாடு நடத்துவதை கண்டித்து வெல்லும் தமிழ் பெண்கள் என நடக்கும் மகளிரணி மாநாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் கனிமொழியை கண்டித்தும் திமுக அரசின் மது விற்பனையால் பெண்கள் தாலி அறுத்துக் கொண்டிருக்கும் நிலையில் இவர்கள் பெண்கள் மாநாட்டை கண்டித்து கருப்பு பலூன் பறக்கவிட்டனர். உடனடியாக ஐந்து பெண்களையும் காவல்துறை ஆய்வாளர் ஜெயக்குமார் தலைமையில் அங்கிருந்து கருப்பு பலூன்களை வாங்கி உடைத்து கைது செய்தனர். அதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பாதுகாப்பே இந்த அஞ்சு வருஷத்துல இல்லைங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம வெறும் பெண்கள் மாநாடு அப்படிங்கிற பேர்ல சரி இல்லைங்க.
ஏம்மா ஏம்மா அனுமதி அனுமதி இல்லாம அனு காவல்துறை
ஒரு நிமிஷம் நாங்க சொல்லிக்கிறேங்க. நாங்க அங்க போய் வேற எதுவுமே நாங்க பண்ணலைங்க. அது
இல்லம்மா, கை சரி, கைது பண்றவங்களை அனுமதி இல்லாம போறாங்க, கைது பண்றோம்.
அப்படி அரெஸ்ட் பண்றேம்மா.
சரி, அரெஸ்ட் பண்ணுங்க,
அதெல்லாம் கொடுத்துருங்க,
பாரத்
தாராளமா பண்ணுங்க.
அதெல்லாம் கொடுத்துருங்க,
மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய் ஜெய் ஜெய்.
அதை கொடுத்து வாங்கிடுங்க.
வீரவேல் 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 வீரவேல்
வெற்றிவேல் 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 வெற்றி வெற்றி வெற்றிவேல்
அதை கொடு, அதை கொடுங்கம்மா, அதை கொடுங்க.
வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல்.
வெற்றி வெற்றி வெற்றிவேல். Go back Stalin, go back Kanimozhi, go back Stalin.
Go back Stalin, go back Kanimozhi. தாலி அறுத்த கனிமொழியே, Go back Stalin,
கொலை கனிமொழியே. Go back Kanimozhi, go back Kanimozhi.
go back Stalin. தாலி அறுத்த கனிமொழியே, தாலி அறுத்த கனிமொழி.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ,
டாஸ்மாக் ஆதரவு கொடுத்த ஸ்டாலின், வெளியே போ, வெளியே போ.
வெளியே போ, வெளியே போ. இந்து விரோத அரசே.
ஆனா அனு அனுமதி இல்லாத ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க அனுமதி தர முடியாது.
குழந்தைகள் சார் இல்லைங்க, நாங்க சொல்றது என்னன்னா
நாங்க கைது பண்ணியிருக்கிறோம்.
டிஎம்கே கட்சியில மட்டும் நீங்க கொடுத்துருக்கீங்க.
வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறுங்க,
குழந்தைங்க குழந்தைகளுக்கு
உங்களுக்கு அனுமதி இல்லை,
வண்டியில ஏறுங்க,
பாதுகாப்பு இல்ல.
ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை. ஏறுங்க.
நிறைய சில்மிஷம் நடக்குது.
வண்டியில ஏறுங்கம்மா, ஏறுங்க, வண்டியில ஏறுங்க
இதுல எப்படி சார் இவங்க பெண்கள் பாதுகாப்பு மாநாடு நடத்தலாம் சார்?
அம்மா, வாங்க, வண்டியில ஏறுங்கம்மா, வண்டியில ஏறுங்க.
நாங்க
கைது பண்ணி.